Hello friends, welcome to earn money online. ஒரு நியூ லாங் டேர்ம் ஆப் பற்றின ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே ஆன்லைனில் மணி எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான வீடியோஸ் தான்.
இந்த ஆப்போட நேம் PIDILITE. இது வந்து கண்டிப்பாக ஒன் மந்த் ரன் ஆக சான்சஸ் இருக்குது. ஒரு லாங் டேர்ம் ஆப் தான். ஓகே, இதில் எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேபிள், வெல்ஃபேர், ஆக்டிவிட்டின்னு மூணு இருக்கும். இதில் ஸ்டேபிளில் நீங்கள் அந்த three hundred and seventy five மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். வேறு எந்த ப்ராடக்ட்டுமே பை பண்ணக்கூடாது. இதில் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்காது. அதில் போட்டிருக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சி இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா டெய்லி தர்றாங்க அந்த மாதிரி தேர்ட்டி செவன் டேஸ்க்கு. ஆனால் இதில் உங்களுக்கு ப்ராஃபிட் வராது. அப்புறம் ஏன் நம்ம இந்த ப்ராடக்ட் நம்ம பை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் நம்ம வி ஜீரோலேருந்து வி ஒன்றுக்கு ப்ரொமோட் ஆக மட்டும்தான் நம்ம இந்த ப்ராடக்ட் வாங்கினா மட்டும்தான் வெல்ஃபேர் அண்ட் ஆக்டிவிட்டி ப்ராடக்ட்ஸ் நம்மளால் பை பண்ண முடியும். நம்ம வி ஜீரோவில் நம்ம வந்து இப்போ இருப்போம். முந்நூற்றி எழுபத்தஞ்சி இன்வெஸ்ட் பண்ணும்போது வி ஒன்றுக்கு நம்ம ப்ரொமோட் ஆயிடுவோம். அப்போது நம்ம வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி ப்ராடக்ட் வந்து பை பண்ணிக்கலாம். எதனால் நமக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்காது அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபிக்ஸட் இன்கம், டெய்லி இன்கம் கிடையாது. So thirty seven days complete ஆனதுக்கப்புறம் தான் இந்த டோட்டல் இன்கம் வந்து நமக்கு க்ரெடிட் ஆகும். ஆனால் தேர்ட்டி செவன் டேஸ் வந்து இருப்பானான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, அதுக்கு முன்னாடி க்ளோஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வெல்ஃபேர் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். நூறுரூவா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா, டூ டேஸ் கழித்து த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒன் டேக்கு ஒன் சிக்ஸ்டி கொடுப்பாங்க. ஃபைவ் டேஸ் கழித்து டோட்டலாக எயிட் ஹண்ட்ரட் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இது வந்து டெய்லி இன்கம். இந்த வெல்ஃபேரில் இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் பை பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு ஆக்டிவிட்டி அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போது ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. செவன் ஹண்ட்ரட் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஒரு ரூபா வச்சு தேர்ட்டி செவன் டேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் பை பண்ணிக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி இது வந்து க்ளோஸ் ஆகும். இதுவுமே ஒரு ஃபிக்ஸட் இன்கம் தான், டெய்லி இன்கம் கிடையாது. இந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து ப்ராடக்ட் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. One day product, three days product, five days product அந்த மாதிரி லான்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை நம்ம வந்து பை பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இதில் நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணும்போது நம்மளோட Telegram சேனலில் தான் நான் எந்தெந்த ப்ராடக்ட் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு அப்டேட் பண்ணுவேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் டெலகிராமில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் எப்படி நம்ம டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டெபாசிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை செலக்ட் பண்ணி டு டெபாசிட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் யூபிஐ, ஃபோன்பே, ஜிபே எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அந்த யூடிஆர் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
இதில் எப்படி நம்ம வித்ட்ரா கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வித்ட்ரா ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிவிட்டு வித்ட்ராக்குள்ள அமௌண்ட்டை டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா
சக்ஸஸ்ஃபுல்லாக வித்ட்ராவல் பண்ணிடலாம். வித்ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா morning ten o'clock to evening six O கிளாக்குள்ளே twenty four ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது என்னோடய வித்ட்ராவல் ப்ரூஃப் தான். இந்த ஆப்போட லிங்க் நம்மளோட டெலகிராம் சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இதில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு லாஸே ஆகாது. நீங்கள் போட்ட அமௌண்ட் ஃபைவ் டேஸில் நீங்கள் எடுத்துடலாம். ஆக்டிவிட்டி ப்ராடக்ட் லான்ச் பண்ணதும் நீங்கள் அதில் வரக்கூடிய இன்கம் வந்து ப்ராஃபிட் தான் உங்களுக்கு. Okay friends, tata.